Hey guys, welcome to my channel. இந்த Hyundai Accent car பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2000 ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2000 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2004 2004ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த கார் செய்யப்பட்டது. ஓகே, இது கரெக்டாக இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனை சிசி இந்த கார், என்ன ப்ரைஸுக்கு இந்த கார் இலங்கையில் விற்பனைக்காக நிற்குன்னு சொல்லி ஃபுல்லாகவே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கும் ஒரு லைக் பண்ணிவிட்டு வாங்க. இந்த காரை பற்றிய ஃபுல் வீடியோக்குள்ள இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. இந்த காருடைய கரெக்டான மாடல் எதிர் பார்த்தீங்கன்னு சொன்னால் Hyundai Accent. இதுதான் இதோடைய கரெக்டான மாடல். ACCENT இதான் இதோடைய ஸ்பெல்லிங், Hyundai Accent. Okay, இது எத்தனாம் ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா 2000 ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2004ஆம் ஆண்டு ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இது பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். இப்போ வரையும், அதாவது 2025ஆம் ஆண்டு ரெண்டாம் மாதம் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இப்போ வரையும் இந்த கார் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் 1,34,575 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இதோட இன்ஜின் சிசி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1495 சிசி இதோட இன்ஜின் சிசி. கியர் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு ஓட்டோ கியர் வாகனம், மேட் இன் கொரியா. அதுதான் இதனுடைய மேட் இன் கண்ட்ரி. ஓகே, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டில் இந்த காருடைய ப்ரைஸும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கார் அவ்வளோ பெரிய ப்ரைஸ்ன்னு இல்லை, ஒரு கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் மலிவாக தான் சொல்லியிருக்காங்க. அது உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த காரில் இருக்கிற வசதிகள் என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிட்ராக்டபிள் மிரர் வசதி இருக்குது, பவர் ஷட்டர், அப்புறம் இந்த கார் ஒரிஜினல் பெயிண்டோடையே விற்பனைக்காக நிற்கிது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்கிறாங்க. அப்புறம் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் உள்ளே இருக்குது உங்களுக்கு. ABS, அப்புறம் ஆர்ம் ரெஸ்ட் வசதி இருக்குது, ஹெட் ரெஸ்ட் இருக்குது, உள்ள ஏசி வசதி இருக்குது. நல்ல கண்டிஷனில் இப்போவும் ஒர்க் பண்ணுற மாதிரி ஏசி வசதி இருக்குது. டிஸ்பிளே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. ரிவர்ஸ் சென்சர் வசதி இருக்குது, ஸ்கூப் லைட் வசதி இருக்குது, பவர் ஸ்டீரிங் இதில் வசதி இருக்குது. ஆடியோ சிஸ்டம் உங்களுக்கு நல்ல க்ளீனாக பர்ஃபெக்டாக ஆடியோ சிஸ்டம் உங்களுக்கு ஒர்க் பண்ணும். அப்புறம் சைட் ஆண்டனா வசதி இதில் இருக்குது. இது ஒரு 100% ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள். அப்புறம் ஒரிஜினல் கப் ஹோல்டர்ஸ் வசதி இருக்குது. சூப்பர் கண்டிஷனில் இந்த கார் இலங்கையில் விற்பனைக்காக இருக்குது. ஜெனூன் மைலேஜோட விற்பனைக்காக இருக்குது. ஓகே, லாஸ்ட்டாக நாங்கள் பார்க்க போகிறது இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவர் சொன்ன ப்ரைஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த காருக்கு இவங்க சொன்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை, கட்டாயம் உங்களுக்கு ப்ரைஸ் குறைச்சி தருவாங்க. இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் 27,75,000, 27,75,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price இல்லை. ஓகே, எனிவே இந்த 27,75,000த்துலேருந்து அவங்க குறைச்சி தருவாங்க. உங்களுக்கு கார் பிடிச்சிருக்குன்னு வச்சிங்கன்னு சொன்னால் நான் கொமெண்டில் நம்பர் கொடுத்துறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இதை பற்றி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸ் நீங்கள் அவங்ககிட்ட கேட்கலாம்.